வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தலைப்பு பாவேந்தர். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரொடு சாய்ப்போம் என்று பாடினவன். தமிழுக்கு அமிழ்தென்று பேர், அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்ன புரட்சி கவிஞர் புதுவை தந்த பாவேந்தர் பாரதிதாசன் பற்றி ஒரு இனிய கவிதையை உங்கள் முன் வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு SENTAMIL KAVI நேயர்கள் அனைவரும் இக்கவிதையை கேட்டு ரசித்து ஊக்கப்படுத்தி சப்ஸ்கிரைப் செய்து SENTAMIL KAVI சேனலை ஆதரிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பாவேந்தர். கட்டாய் இருந்த இனம் கால் உதறி சிதறிவிட சிட்டாய் பறந்து வந்தான் ஒருவன். புரட்சி சிந்தனைக்கு பாவேந்தன் தலைவன். தொட்டால் தீட்டு என தூரப்போ என்றுரைத்த கொட்டாங்குச்சிகளை தட்டினான். தன்மான போர் முரசு கொட்டினான். எட்டாத இடத்தினிலே இருந்த நம் இனமானத்தை எட்டாத இடத்தினிலே இருந்த நம் இனமானத்தை எழுச்சி மிகு பாடல்களால் மாற்றினான். அதில் பகுத்தறிவு நெருப்பெடுத்து ஊற்றினான். விட்டால் போதுமென விதியுரைத்து பிழைத்தவர் முன் வெட்டருவால் பட்டை தீட்டி காட்டினான். விழிப்பு பெற தன்மானம் கூட்டினான். வீரப் பரம்பரைக்கு பெரியாரை நினைவூட்டி சூரரை களமிறக்கி காட்டினான். சுயமரியாதை உணர்ச்சியை ஊட்டினான். பாரதிக்கு தாசனாகி பாட்டு எனில் புயலாய் மாறி சீர்திருத்த போர் முரசு கொட்டினான். சில சமயம் யாழெடுத்து மீட்டினான். பாரதிக்கு தாசனாகி பாட்டு எனில் புயலாய் மாறி சீர்திருத்த போர் முரசு கொட்டினான். சில சமயம் யாழெடுத்து மீட்டினான். கற்பனைக்கு உயிர் தந்து காட்சியெங்கும் தமிழாக பொற்புடைய புலவர்க்கு வழி காட்டினான். தான் புரட்சி கவிஞன் என்று நிலை நாட்டினான். பொட்டுகளை புலியாக்கி பெண்ணினத்து உரிமைக்கு கட்டுகளை பாட்டெடுத்து வெட்டினான். கதவுகளை கவிதைகளால் தட்டினான். புரட்சி கவிஞன் புரட்சி கவிஞன் பாவேந்தன் புகழ் வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.